மதிப்பிற்குரிய அண்ணன் திரு.இமயம் சரவணன் அவர்கள், தமிழர் முன்னணி அமைப்பின் பொதுச் செயலாளர் அவர்கள் சிறப்புரை இப்பொழுது.
அன்பு கூர்ந்த எனது தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை சொல்லி, என்னுடைய இருகரம் கூப்பிய மன்னிப்பினை முதலில் நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் கரை ஒதுங்கும் பொழுது தமிழ்நாட்டின் எல்லைகளை தவிர வேறு எந்த பகுதியில் நீங்கள் கரை ஒதுங்கி இருந்தாலும் உங்கள் கல்விக்கான அங்கீகாரம் என்பது மிக தெளிவாக கிடைத்திருக்கும். ஏனோ நீங்கள் ஒதுங்கிய கரை இந்த தமிழ்நாடாக வந்து தொலைத்ததினால் கல்வியிலே இவ்வளவு பெரிய மதிப்பெண்களை நீங்கள் பெற்றதற்கு பிறகும் இங்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்பதனால், அதற்கு நாங்கள் எந்த வகையிலும் உங்களுக்கு உதவ முடியவில்லை என்பதனால் முதலிலே எனது மன்னிப்பை கோரி உரையை தொடங்குகிறேன். என் மொழி பேசக்கூடியவர்கள், என் தொப்புள் குடி உறவுகள், என் இனத்தவர்களுக்கு என் மண்ணிலே வேலை வாய்ப்பில் உரிமை இல்லை. அண்டை மொழி பேசக்கூடிய கன்னடர்கள், அருகாமையிலே இருக்கக்கூடிய தெலுங்கர்கள், கோவைக்கு பின்னால் இருக்கக்கூடிய மலையாளிகள், அவர்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டிலே அரசு வேலை கிடைக்கிறது. தமிழ்நாடு அரசு தேர்வாணைய டிஎன்பிசி தேர்விலே ஈழத்தமிழர்களுக்கான வாய்ப்பு எங்கும் வழங்கப்படவில்லை. எங்கள் ஆரவயல் பெரியய்யா சொல்லுவார், மழை வேண்டும் என்பது உண்மைதான், ஆனாலும் நாங்கள் மழையை வெறுக்கிறோம். குடிநீருக்காக மழை வேண்டும் என்பது உண்மைதான், ஆனாலும் நாங்கள் மழையை வெறுக்கிறோம். உலகம் சுழல்வதே மழையின் கொடையில்தான், ஆனாலும் நாங்கள் மழையை வெறுக்கிறோம். ஏனென்று சொன்னால் ஒரு கூரையின் கீழ் இருக்கும் உங்களுக்கு மழையின் அருமை தெரியாது. தாராவியிலே தகர பொட்டலிலே தாராவியிலே வெட்ட வெளியிலே இருக்கும் தமிழனின் கொடுமை உங்களுக்கு தெரியாது. ஆகவே நாங்கள் மழையை வெறுக்கிறோம் என்று தாராவியிலே சென்று இருந்த தமிழர் எங்கள் ஆரவையா பெரியா சொன்னார். நாங்கள் இலங்கைக்கு வரவில்லை, இங்கிலாந்திற்கு போகவில்லை, இத்தாலிக்கு குடியேறவில்லை. இதோ அருகாமையிலே இருக்கக்கூடிய மும்பை மாநகருக்கு நாங்கள் சென்று நாங்கள் வாழும் இடத்தை நீங்கள் பார்த்தால் தகர கொட்டகையிலே பொட்டல் வெளியிலே மழையிலும் வெயிலும் முழுமையாக எங்களை ஆக்கிரமித்துக் கொள்ளக்கூடிய இடத்திலே நாங்கள் வாழ்கிறோம். நாங்கள் உங்களுக்கு உதவ முடியவில்லை என்பதற்காகத்தான் நான் மன்னிப்பு கோரினேன். பர்மா அகதிகள் இங்கு வருகிறார்கள். பர்மாவிலே இருந்து புலம்பெயர்ந்தவர்கள் வருகிறார்கள். அவர்கள் பர்மியர்கள் என்பதனால் மலையை ஒட்டி இருந்ததனால் அவர்களுக்கு குளிர் பிரதேசத்தை தேர்ந்தெடுத்து இந்த அரசு கொடுத்திருக்கிறது. ஊட்டியிலே கொடுத்திருக்கிறது, சிம்லாவிலே கொடுத்திருக்கிறது. பர்மா பஜார் என்று சென்னையிலே கடை விரித்து வியாபாரம் செய்வதற்கான வகையை செய்திருக்கிறது. ஆனால் இங்கு வேலை வாய்ப்பை கூட ஏற்படுத்த விடாத அளவிற்கு முகாம் என்ற பெயரிலே இந்த கூட்டத்தை தனித்து நடு காட்டிலே விட்டுவிட்டு எந்தவித சலுகைகளும் அவர்களுக்கு இல்லாமல் இந்த அரசுகள் தெளிவாக செய்கிறது. நீங்கள் உங்களுக்கு கட்டுப்பட்டுத்தான் நாங்கள் இருக்கிறோம் என்று பெரிதாக வரைந்து வைத்திருக்கிறீர்கள். நாங்கள் இதற்கு கட்டுப்படாத கூட்டம் என்பதனால் நேரடியாக சொல்கிறோம். அரசினுக்கு கோரிக்கை வைப்பதாகவே நான் சொல்கிறேன். ஈழத்தமிழர்களுக்கு இன்னுயிரை கொடுப்பேன் என்று வாய் சவடால்கள் நீங்கள் செய்ய வேண்டாம். ஈழத்தமிழர்களுக்கு அதை செய்வோம் இதை செய்வோம் என்றெல்லாம் நீங்கள் இனிமேல் வாயிலே வெறும் உருட்டு உருட்ட வேண்டாம். உங்களால் முடிந்தால் சட்டமன்றத்திலே அனைத்து கட்சி தீர்மானமாக ஒரே ஒரு தீர்மானம் ஈழத்தமிழர்களுக்கு தமிழக அரசினுடைய வேலைவாய்ப்பு சார்ந்த தேர்வுகளிலே பங்கு பெறுவதற்கு, அதில் தேர்ச்சி பெற்றால் வேலைவாய்ப்பு தருவதற்கென்று ஒரே ஒரு தீர்மானத்தை போடுங்கள். உங்களோடு சேர்ந்து நாங்கள் போராடுவதற்கு தயாராக இருக்கிறோம். இதன் வாயிலாக நான் சொல்லிக் கொள்வது அதைத்தான். குடியுரிமை நீங்கள் பெற்றுத்தர வேண்டாம். இழந்த கச்சைத்தீவை மீட்டேன் என்று அனைத்து கட்சிகளும் தீர்மானம் போடும் பொழுது எங்கள் ஈழத் தமிழர்களுக்கு குடியுரிமை கொடுக்க வேண்டும் என்று ஒரே ஒரு தீர்மானம் போடுங்கள். கேட்பது அதைத்தான். சட்டமன்றத்திலே ஒரே ஒரு தீர்மானம் போடுங்கள். செம்மணியிலே புதை கொண்டு கிடக்கிறோம். செம்மணியிலே தோண்ட தோண்ட கண்ணீர் வருகிறது. இதோ எங்கள் கண்மணிகள் கல்வியிலே இங்கு மெச்சத்தக்களவு மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள். ஈழத்திலே நடந்த இன போராட்டம் எதற்கு? முதலிலே கல்வி மறுக்கப்பட்டது. கல்வியிலே தேர்ச்சி பெற்றவர்களும் கல்வியிலே மதிப்பெண் பெற்றவர்களுக்குமான வேலை வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அதனால் ஈழத்தமிழ் உறவுகள் அங்கு இலங்கையோடு போராட்டம் செய்ய வேண்டிய கட்டாயம் வந்தது. ஈழத்திலே இடந்து இடம்பெயர்ந்து போன கன்னட வரை இருக்கக்கூடிய உறவுகளுக்கெல்லாம் அந்த நாடு அங்கீகாரம் கொடுக்கிறது. நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் இடம் கொடுக்கிறது. நாங்கள் சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் இந்த இடத்திலே இருந்து இடம் கேட்கவில்லை, அதை நாங்கள் கோரவில்லை. எங்கள் ஈழத்தமிழ் உறவுகளுக்கு எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அரசு வேலைவாய்ப்புகளாவது அவர்களுடைய தகுதி அடிப்படையிலே நீங்கள் தாருங்கள் தாருங்கள் என்றுதான் நாங்கள் கேட்கிறோம். எந்த வகையிலும் இந்த தமிழர்கள் உதவுவார்கள் என்று நீங்கள் எண்ணி இருக்காதீர்கள். அத்துணையும் இங்கு அரசியலாய் போனது. காக்கி சட்டையிலே இருந்து இந்த கதர் சட்டை வரை அத்துணையும் அரசியல் தான். ஈழத் தமிழர்களுக்கு ஒருவேளை வாக்குரிமை இருந்தால் இந்நேரம் உங்கள் நிலைமை வேறு. அதனால் தான் குடியுரிமை மறுத்து வாக்குரிமை மறுக்கக்கூடிய மகா பாதக செயல்களை இந்த அரசு செய்கிறது. ஒன்றே ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுதும் இந்த நிகழ்விற்கு அனுமதி வந்தது தமிழ் தேசியத்தினுடைய எழுச்சி வடிவம் தானே தவிர இவர்களுக்கு ஆதரவாக தமிழ் தேசியர்கள் பேசுவார்கள், இவர்களுக்கு ஆதரவாக தமிழ் தேசியர் நிற்பார்கள், தமிழ் தேசிய கொள்கை நிற்கிறது என்ற ஒற்றை காரணத்திற்காக தான் இது போன்ற சிறு சிறு அனுமதிகளை கண்ணிலே மண்ணை தூவுவது போல உங்களை எல்லாம் கண்கட்டி வித்தை காட்டுகிறது.
நேரத்தின் அருமை கருதி அனைவரையும் நான் சொல்ல முடியாதால் சொல்கிறேன். இங்கு ஊக்க பேச்சாளர் அன்பிற்கினிய சகோதரர் ஜெகன் அவர்களை பேசுவதற்காக அழைத்திருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் எல்லாம் மறந்து போனீர்கள். ஈழத் தமிழரினுடைய ஊக்கம்தான் இந்திய தமிழர்கள் இன்று இந்த மேடையில நின்று முழங்குவது. ஈழத் தமிழர்களின் ஊக்கம்தான் இந்தியாவிலே தமிழர்கள் இன உணர்வோடு இருப்பது. ஈழத் தமிழர்கள் செய்த போராட்டம் தான் எங்களது வரலாறு. எங்கள் ஊக்கம் நீங்கள், எங்கள் ஆக்கம் நீங்கள். எங்களால் இயன்றதை உங்களுக்காக இறுதி வரை போராடி பெற்றுத் தருவோம். நன்றி.